தர்மபுரம் மத்திய கல்லூரிக்கு 11 மிதிவண்டிகள் வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினூடாக வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 8 மிதிவண்டிகளை லண்டனைச் சேர்ந்த சந்தன் அவர்களும், 2 மிதிவண்டிகளை தினேஷ் கனடாவைச் சேர்ந்த தினேஷ் அவர்களும், ஒரு மிதிவண்டியை நோர்வேயைச் சேர்ந்த ராணி அவர்களும் வழங்கி வைத்துள்ளார்கள். எனவே இந்த 11 மிதிவண்டிகளை வழங்கி வைத்த சந்தன் அண்ணா அவர்களுக்கும் தினேஷ் அண்ணா அவர்களுக்கும் ராணி அக்கா அவர்களுக்கும் எமது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 11 மாணவ மாணவிகள் இந்த மிதிவண்டிகளை பெற்று தமது போக்குவரத்து துரிதப்படுத்தப்படுவதுடன் தமது கல்வியில் மேலும் தாம் மேல் நோக்கி செல்வதற்கு இந்த மிதிவண்டிகள் உறுதுணையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார்கள். எனவே இந்த மிதிவண்டிகளை வழங்கிய 8 மிதிவண்டிகளை வழங்கிய லண்டனைச் சேர்ந்த சந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அதேபோன்று கனடாவைச் சேர்ந்த பாடலாசிரியர் தினேஷ் அண்ணா அவர்கள் 2 மிதிவண்டிகளை வழங்கி வைத்தார், அவருக்கு மிக்க நன்றி. அதேபோன்று நோர்வேயைச் சேர்ந்த ராணி அக்கா அவர்கள் ஒரு மிதிவண்டிக்கு 27,000 ரூபாயும் ஏனைய 5,000 ரூபாய் மேலதிகமாக வைத்திருந்தார். அது போக்குவரத்து கூலிக்காக எடுக்கப்பட்டுள்ளது. மிக்க நன்றி அக்கா. உங்கள் அனைவருக்கும் இந்த வழி நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. இந்த மிதிவண்டிகள் டிரான்ஸ்போர்ட் கூலியாக 5,950 ரூபாய் செலவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனை ஒருங்கிணைத்த நண்பன் செந்திவன் அவர்களுக்கும் இந்த வேளையில் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே.